அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு Catechism of the Catholic Church, அதாவது கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வியின் இரண்டாம் பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு கடவுளின் ஆசை என்ற தலைப்பில் எண் இருபத்தி ஏழு முதல் எண் முப்பது வரை என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று பார்க்க இருக்கின்றோம். கடவுளின் ஆசை அல்லது விருப்பம் மனிதனின் இதயத்தில் ஏற்கனவே எழுதப்பட்டுள்ளது. காரணம், கடவுள் மனிதனை படைத்தார், தனக்கென படைத்தார். எனவே கடவுள் மனிதனை தன்னை நோக்கி இழுப்பதை என்றென்றைக்கும் நிறுத்தப் போவதில்லை. மனிதனின் மாண்பு கடவுளின் உடனிருப்பில் வாழ்வதால் நிலை பெற்றிருக்கிறது. மனிதனின் வாழ்வு நிலை பெற காரணம், கடவுள் மனிதனை தன் அன்பினால் படைத்தார். அதே அன்பினால் அவனை என்றுமே பற்றி கொண்டிருக்கிறார். மனிதன் சுதந்திர சுதந்திரமாக கடவுளின் அன்பை முழுமையாக உணர்ந்து தன்னை முழுமையாக கடவுளிடம் அர்ப்ப அர்ப்பணிக்கவில்லை எனில் மனிதனால் முழுமையாக உண்மைக்கு சான்று பகர்ந்து வாழ முடியாது. வரலாற்றின் தொடக்கம் முதல் இன்று வரை மனிதர்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் ஜெபத்தின் வழியாக, பலி செலுத்துவதன் வழியாக, பல பல்வேறுபட்ட வழிபாடுகள் வழியாக கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அடிப்படையில் மனிதன் இறை தேடல் என்று ஒன்று இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. திருத்தூதர் பணி பதினேழாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை வாசிக்கின்ற பொழுது, ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களினம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்கச் செய்தார். அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்து கொடுத்தார். கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார். தட்டி தடவியாவது தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார். ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல் நாம் அவருடைய பிள்ளைகளே. ஆனால் மனிதர்களாகிய நாம் என்ன செய்கின்றோம்? கடவுள் மனித உறவை பல நேரங்களிலே மறந்து விடுகின்றோம், உதாசீனப்படுத்துகின்றோம், நிராகரிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி இரண்டு கூறுவது போல், முட்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இன்றைக்கு அலைபேசிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்றவைகளை நாம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது நாமும் இந்த விதைக்குள் சிக்கப்பட்ட முட்செடிகளுக்குள் சிக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கின்றோம் என்பதுதான். அதே போன்று மனிதன் தன் பாவத்தின் நிலையை உணர்ந்து கொள்ளுகின்ற பொழுது கடவுள் மீது பயம் கொண்டு தன்னை கடவுளின் முன்பிலிருந்து மறைத்து கொள்ள முற்படுகின்றான். எடுத்துக்காட்டு தொடக்க நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை எட்டிலிருந்து பத்து முடிய. மென்காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுனிலிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கிடையே ஒளிந்து கொண்டனர். ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரலொலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். ஆம், தவறு செய்துவிட்டு கடவுள் என்னை மன்னிக்க மாட்டார் என்று தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருக்கின்ற மனிதர்கள். ஆனால் திருப்பாடல் நூற்றி ஐந்து மூன்று மூன்றாம் வசனம் என்ன சொல்லுகின்றது? ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் கடவுளை தேடுங்கள், உங்களுடைய உள்ளம் அக்களிப்பதாக. மனிதன் கடவுளை நிராகரிக்கலாம், மறக்கலாம். ஆனால் கடவுள் மனிதன் வாழ்வு பெற மகிழ்ந்து வாழ அவரை தேட அழைத்து கொண்டே இருப்பார். கடவுளை தேட இதெல்லாம் தேவைப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது அறிவாற்றலோடு ஒவ்வொரு மனிதனும் முயற்சி எடுத்து தேட வேண்டும். நேர்மையான இதயத்தோடு தேட வேண்டும். அதே போன்று நமக்கு பலர் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதாவது சாட்சிய வாழ்வு வாழ்ந்தவர்களாக இருக்க வேண்டும். கடவுளை பற்றி போதிக்கின்றவர்கள், கடவுள் பணியை எடுத்துச் செல்லுகின்றவர்கள் சாட்சிய வாழ்வு கொடுக்க வேண்டும். இத்தகைய பண்பு நலங்கள் இருக்கின்ற பொழுது கடவுளை நாம் தேடி கண்டடைய முடியும். ஆனால் ஒன்று, கடவுள் வேறெங்கும் இல்லை, நம்மோடு தான் இருக்கிறார். நம்மில் இருக்கின்ற கடவுளை நாம் தேடி கண்டு கொள்ள வேண்டும் என்பதுதான். இது கடவுளுடைய ஆசையினுடைய முதல் பகுதியாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் அதற்கு அதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம்.